அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில் வாஹிதில் கஹ்ஹார், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் முக்தார் வஅலா ஆலிஹில் அத்ஹார் வஅஸ்ஹாபிஹில் அஹ்யார். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத் بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين. وقال نبينا صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனையே சாரும். சலாத்தும் சலாமும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபிகள், தபா தாபிகள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக முன்னமே வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், நாம் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்கள், நம் உற்றார் உறவினர்கள், நம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உலகத்தில் உண்டான அத்துணை முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தஆலாவுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களே, தொழுகையின் முறைகள் என்பதற்கு கீழே தொழுகைக்கு முன் கவனிக்க வேண்டிய சில முக்கியமான காரியங்களை பற்றி தொடர்ந்து பேசி வருகிறோம். அதிலே ஒன்று நிய்யத்து செய்வது. நிய்யத்து செய்வது என்று ஒற்றை வரையில் இதை கடந்து சென்று விட முடியாது. காரணம், நிய்யத்து செய்வது சம்பந்தமான நிறைய செய்திகளை நாம் குர்ஆனிலும் ஹதீஸிலும் பார்க்க முடிகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, நிய்யத் என்றால் நாடுவது, அல் கஸ்த், நாடுவது, எண்ணுவது.
எதை நாடுவது, எதை எண்ணுவது? அல்லாஹு தாலாவிற்காக இந்த காரியத்தை செய்கிறேன், அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக, அல்லாஹ் தருகின்ற கூலியை நன்மையை ஆதரவு வைத்தவனாக இந்த காரியத்தை செய்கிறேன் என்று எண்ணுவது. எந்த காரியத்தை செய்ய போகிறோமோ அந்த காரியத்தை குறிப்பிட்டு அதை அல்லாவிற்காக செய்ய போகிறேன் என்று எண்ணுவதற்கு பெயர்தான் நிய்யத் ஆகும். கணியத்திற்குரியவர்களே, நிய்யத் என்றால் எப்பொழுது எண்ணுவது, நாடுவது என்று அர்த்தமாகிவிட்டதோ அது மனதிற்கு சம்பந்தமானது. அமலே கல்பி, இதயம் சார்ந்த அமல் என்பதாக எழுதுகிறார்கள். கணியத்திற்குரியவர்களே, நான் இந்த காரியத்தை, இந்த தொழுகையை அல்லாஹ்வுக்காக தொழப்போகிறேன் என்று மனதால் எண்ணுவதற்கு பெயர்தான் நிய்யத். கண்ணியத்திற்குரியவர்களே, மனதால் எண்ணுவதற்கு பெயர்தான் எப்பொழுது நிய்யத் என்றதாகிவிட்டதோ அவைகளை நாவால் மொழிய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நம்முடைய திருப்திக்காக வேண்டி அதை உறுதிப்படுத்தும் விதமாக நமக்கு கேட்கின்ற அளவில நாவால் மொழிந்து கொள்வது தவறான ஒன்றல்ல. அது முஸ்தஹப் என்பதாகவும் எழுதுகிறார்கள். கணியத்திற்குரியவர்களே, சில சமயங்களிலே நிய்யத்துகளை சப்தமாக சொல்லிக் கொடுக்கிறீர்களே, சொல்லப்படுகிறதே என்று ஒரு கேள்வி கேட்கப்படுமேயானால் அது பிறருக்கு அந்த நிய்யத்தை ஞாபகப்படுத்துவதற்காக. அதுவும் நிய்யத் சொல்லுங்கள் என்று சொல்லிக் கொடுக்கப்படாது, நிய்யத் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லிக் கொடுக்கப்படும். ஜனாசா தொழுகையுடைய ஆரம்பத்திலே நாம சொல்லிக் கொடுப்போம், இந்த மையத்திற்கு துவா செய்தவனாக இந்த ஜனாசா தொழுகையை இந்த இமாமை பின்தொடர்ந்து கபலாவை முன்னோக்கி அல்லாவிற்காக தொழுகிறேன் என்று நிய்யத் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லுவோம். நிய்யத் சொல்லிக் கொள்ளுங்கள் என்று சொல்ல மாட்டோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம சொல்வதை நீங்க மனதால் நினைத்துக் கொள்ளுங்கள் என்பது பொருள். அதே போன்றுதான் எல்லா நிய்யத்துகளும் அவைகளை மனதால் நினைத்துக் கொள்வது, வாயால் சொல்ல வேண்டிய அவசியம் அல்ல. ஆனாலும் தஸ்பீத்தன் உறுதிப்படுத்துவதற்காக, நம்முடைய மன நிறைவுக்காக நமக்கு கேட்கின்ற வகையில அதை மெதுவாக மொழிந்து கொள்வது தவறல்ல. சிலர் அதை மிகப்பெரிய பாவமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்காக இந்த விளக்கம் சொல்லப்படுகிறது. கணியத்திற்குரியவர்களே, நிய்யத் என்பது எல்லா செயல்களுக்கும் மிக அவசியமானது, மிக முக்கியமானது என்பதற்கு ஆதாரமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இன்னமல் அஅமாலு பின்னியாத் என்கின்ற அந்த ஹதீஸ் தான் மிகப்பெரிய ஆதாரமாகும். நபிகளார் சொல்லுவார்கள், இன்னமல் அஅமாலு பின்னியாத், செயல்கள் அத்தனையும் எண்ணங்களை வைத்து, நிய்யத்தை வைத்து, செயல்கள் அத்தனையும் நாட்டத்தை வைத்து, இன்னமா லிகுல்லிம்ரியும் மானவா, ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் எதை எண்ணுகிறானோ அதுவே கிடைக்கும். இன்னமா லிகுல்லிம்ரியும், ஒவ்வொரு மனிதனுக்கும் மானவா, அவன் எதை எண்ணுகிறானோ அதுவே கிடைக்கும். நபிகளார் அற்புதமான ஒரு உதாரணத்தையும் சொல்லுவார்கள். ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹி, யாருடைய ஹிஜ்ரத் அல்லாஹ்வுக்காகவும் அல்லாஹ்வுடைய தூதருக்காகவும் இருக்குமோ. ஒரு ஊரிலிருந்து ஒருவர் ஊருக்கு செல்கிறார், அந்த ஊரிலே மார்க்கத்தின்படி வாழ முடியாத ஒரு சூழலிலே வெளியேறுவதற்கு பெயர் தான் ஹிஜ்ரத். அப்படி ஒருவர் வெளியேறுகிறார் இலல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்குமாக. ஃபஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹி, நபிகளார் சொன்னார்கள், அவருடைய ஹிஜ்ரத் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்குமாகவே ஆகிவிடும், அந்த நன்மை கிடைச்சிரும். ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இலா துன்யா யுஸீபுஹா, உலகத்தை நாடி உலகம் கிடைக்க வேண்டும், உலக ஆசாபாசங்களுக்காக உலக பொருட்களுக்காக யார் வெளியேறுகிறாரோ, ஹிஜ்ரத் செய்கிறாரோ, அவ் இலா இம்ராத்தின் இன்கஹவா, அல்லது ஒரு பெண்ணை திருமணம் முடிப்பதற்காக யார் ஹிஜ்ரத் செய்கிறாரோ, ஃபஹிஜ்ரத்துஹு இலா மா ஹாஜர இலை, அவர் எதற்காக ஹிஜ்ரத் செய்தாரோ அது அவருக்கு கிடைத்துவிடும். அப்படி என்றால் அவருக்கு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் மறுமையும் நன்மைகளும் எதுவும் கிடைக்காது. உலகம்தான் நோக்கம் என்றால் உலகம் கிடைக்கும், பெண் தான் நோக்கம் என்றால் பெண் கிடைக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒட்டுமொத்த அற்புதமான ஒரு ஹதீஸ் இது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்காக நாம் எந்த செயலை செய்கிறோமோ அதற்காகவே அது ஆகிவிடும், அப்ப மற்றது கிடைக்காது. ஒரு மனிதர் தொழுகிறார், தொழுகையின் மூலமாக அவருடைய நோக்கம் எக்ஸசைஸ், உடற்பயிற்சியாக இருக்கிறது என்றால் தொழுகையுடைய எந்த நன்மையும் கிடைக்காது. ஒருவர் நோன்பு வைக்கிறார், அந்த நோன்புனுடைய நோக்கம் உடல் சுகமாக வேண்டும் என்பதாக இருக்குமே ஆனால் நோன்புடைய எந்த நன்மையும் கிடைக்காது. ஒருவர் தர்மம் செய்கிறார், அதன் மூலமாக அவருக்கு கொடையாளி என்ற பெயர் வர வேண்டும் என்பதாக இருக்குமேயானால் தர்மத்துடைய ஜகாத்துடைய எந்த நன்மையும் அவருக்கு கிடைக்காது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமான ஒரு செய்தியை சொல்ல இருக்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த இன்னமல் அமாலு பின்னியாத் அப்படிங்கிற ஹதீஸ் இருக்கிறது மிக மிக முக்கியமான ஒரு ஹதீஸ். காரணம், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் 6 லட்சம் ஹதீஸ்களை மனனம் செய்திருக்கிறார்கள். 6 லட்சம் ஹதீஸ்களை மனனம் செய்திருக்கிறார்கள். அந்த 6 லட்சம் ஹதீஸ்களிலிருந்து 7586 ஹதீஸ்களை மட்டும் தேர்வு செய்து தன்னுடைய கிதாபிலே எழுதியிருக்கிறார்கள் புகாரி ஷரீஃபிலே. புகாரி ஷரீஃபிலே உள்ள ஹதீஸ்களுடைய எண்ணிக்கை 7586. அந்த 7586 ஹதீஸ்களும் 6 லட்சம் ஹதீஸ்களிலிருந்து பொறுக்கி எடுத்தவை, தேர்ந்தெடுத்து எடுத்தவை. கணேசத்திற்குரியவர்களே, ஒவ்வொரு ஹதீஸையும் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய கிதாபுகளே எழுதுகின்ற பொழுது மஸ்ஜிது நபவியிலே 2 ரக்காத் தொழுது விட்டுத்தான் ஹதீஸை கிதாபிலே சேர்ப்பார்கள். அந்த அளவு பேணுதலாக, அந்த அளவு கண்ணியமாக சேர்க்கப்பட்ட ஹதீஸ்கள் புகாரியுடைய ஹதீஸ்கள். அந்த ஹதீஸ்களுக்கெல்லாம் முதல் ஹதீஸாக இன்னமல் அமாலு பின்னியாத் என்கின்ற ஹதீஸை புகாரிலே கொண்டு வருகிறார்கள். ஆம், புகாரியுடைய முதல் ஹதீஸ் இன்னமல் அமாலு பின்னியாத் என்கின்ற ஹதீஸ். அப்படியானால் அந்த ஹதீஸுடைய முக்கியத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய மகன் ஹம்மாதுக்கு சொல்லுகின்ற பொழுது, எனது அருமை மகனே, நான் பல்லாயிரக்கணக்கான ஹதீஸ்களை மனனம் செய்து ஆய்வு செய்திருக்கிறேன். அதிலிருந்து 5 ஹதீஸ்களை உனக்கு நான் கற்றுத் தருகிறேன். இந்த 5 ஹதீஸ்களின்படி நீ நடந்து விடுவாயானால் முழு மார்க்கத்தின்படி நடந்தவனாக நீ ஆகி விடுவாய். அந்த 5 ஹதீஸ்களில் முதல் ஹதீஸாக இன்னமல் அமாலு பின்னியாத் என்கின்ற ஹதீஸை இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய மகன் ஹம்மாதுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு ஹதீஸ் இன்னமல் அமாலு பின்னியாத் என்கின்ற ஹதீஸ். கண்ணியத்திற்குரியவர்களே, நிய்யத் செய்கின்ற பொழுது இந்த ஹதீஸின் அடிப்படையிலே செயல்கள் அத்தனையும் எண்ணங்களை பொறுத்தே என்கின்ற இந்த ஹதீஸின் அடிப்படையில நிய்யத்தின் மூலமாக பல பயன்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கண்ணியத்திற்குரியவர்களே, முதலாவதாக நிய்யத் என்பது நம்முடைய நோக்கத்தை பிரித்து காட்டக்கூடியது. நாம எந்த நோக்கத்துல ஒரு செயலை செய்கிறோம் என்பதை நம்முடைய நிய்யத்து தான் பிரிச்சு காமிக்கும். ஒருவர் தொழுகிறார், முறையாக தொழுகிறார், அவருடைய நோக்கம் அல்லாஹ்விற்காக மட்டும் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டவனாக, அல்லாஹ்விடத்திலே நன்மையை எதிர்பார்த்தவனாக, நபிகளார் கற்றுத்தந்த முறைப்படி ஒருவர் தொழுகிறார் என்றால் கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த தொழுகை இஹ்லாஸான தொழுகை, அதற்கு முழுமையான நன்மை அவருக்கு கிடைக்கும். அதே தொழுகையை அவர் தொழுகிறார், ஆனால் அவருடைய எண்ணத்திலே நீயத்திலே பிறர் பார்க்க வேண்டும், நாம தொழுகையாளின்னு தெரியணும், நாம நிறைய நீண்ட நேரம் நின்று தொழுகிறோம் என்று பிறர் பார்த்து நம்மை மெச்ச வேண்டும், நாம் அதிகமாக தொழக்கூடிய தொழுகையாளியாக இருக்கிறோம்னு பிறர் சொல்லணும் என்பது நிய்யத்தாக இருக்குமேயானால், எண்ணமாக இருக்குமேயானால் அது ஷிர்கே சகீர், அது சின்ன ஷிர்க், ரியா, பிறர் பார்ப்பதற்காக செய்வது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக சாடுகிறார்கள். மூன்றாவது இருக்கிறது, வணங்குகிறார், இபாதத் செய்கிறார், சஜிதா செய்கிறார், ஆனால் அல்லாஹ்வுக்காக அல்ல, வேறு ஒருவருக்காக அந்த வணக்கத்தை அவர் ஆக்கிக் கொள்வாரே ஆனால் அது ஷிர்க், அல்லாஹ்விற்கு இணை வைக்கின்ற ஒரு காரியம். கண்ணியத்திற்குரியவர்களே, நல்லா கவனிங்க, தொழுகதான், ஆனால் நோக்கம் என்ன என்பதை நிய்யத் பிரிச்சு காமிச்சிடும். அல்லாஹ்வுக்காகவா, பிறருக்காகவா, பிறருக்காக சஜிதா செய்வதா, வணக்கம் செய்வதா அப்படிங்கிறத அவருடைய நோக்கம் பிரித்து காண்பித்து, நோக்கத்தை இந்த நிய்யத் பிரித்து காண்பித்து விடும். கண்ணியத்திற்குரியவர்களே, நிய்யத்து தான் அமலை சரியாக்கும், சஹீஹாக்கும், சீராக்கும். நிய்யத் இல்லை என்றால் அமல் சரியாகாது, அமல் சீராகாது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒருவர் லுஹருடைய ஃபர்ல் 4 ரக்காத் தொழுவதற்காக நிற்கிறார், தக்பீர் கட்டுகிறார். நான் அசருடைய ஃபர்ல் 4 ரக்காத்தை தொழுகிறேன் அப்படின்னு தக்பீர் கட்டிட்டார். 4 ரக்காத் தொழுதுட்டார். அது லுஹராக எடுத்துக்கொள்ளப்படவும் மாட்டாது, அசராக எடுத்துக்கொள்ளப்படவும் மாட்டாது. லுஹர் கூடாது, லுஹர் சரியாகாது. லுஹருடைய ஃபர்ல் தொழுகின்ற நேரத்தில் லுஹருடைய ஃபர்ல் என்ற நிய்யத்து தான் அந்த லுஹரை சரியாக்கும், அந்த லுஹரை சஹீஹாக்கும், அந்த லுஹரை சீராக்கும். லுஹருடைய நேரத்தில் அசர் என்கின்ற வார்த்தை, அந்த நிய்யத், அது அவருக்கு லுஹரையும் சரியாக்காது, அசரையும் சரியாக்காது. ஏன்னா அசர் டைமும் இல்லை, லுஹர் நேரத்தில் தொழுகிறது, லுஹருடைய நிய்யத்தும் இல்லை. எனவே தொழுகையே கூடாது, எந்த வகையிலும் அது சேர்த்துக் கொள்ளப்பட மாட்டார். அப்ப நிய்யத் என்பது சாதாரணமாக நினைத்துக் கொள்ளுகின்ற ஒன்றல்ல, அதுதான் அமல சரியாக்கும். கணியத்திற்குரிய ஒருவர் 1 லட்சம் ரூபாய் கொடுக்கிறார், ஆனால் ஜகாத்துடைய நிய்யத் இல்லை என்றால் அது ஜகாத்தாக இருக்காது. நம்ம பல தடவைகள் சொல்லி இருக்கிறோம். 1 லட்சம் ரூபாய் தர்மம் பண்றார், ஜகாத்து நிய்யத் இருக்கணும். அதை எடுத்து வைக்கின்ற பொழுதோ, ஜகாத்தை பிரித்து எடுத்து வைக்கின்ற பொழுதோ, அல்லது ஜகாத்தை கொடுக்கின்ற பொழுதோ ஜகாத்துடைய நிய்யத் இருக்கணும். நான் ஜகாத்தை எடுத்து வைக்கிறேன், பிரிச்சு எடுத்து வச்சுட்டு நிய்யத்து இல்லாம கொடுத்துட்டே இருக்கலாம். 10 லட்சம் ரூபாய் ஜகாத்துன்னா எடுத்து வைக்கும் போது ஜகாத்துன்னு எடுத்து வைக்கணும், நிய்யத் செய்யணும். இல்ல கொடுக்கும் போது ஜகாத்து நிய்யத் செய்யணும். இந்த ரெண்டும் இல்ல, அவர் சும்மா சாதாரணமாக ஜகாத் நிய்யத் இல்லாம கொடுத்தார் என்றால் ஜகாத் சரியாகாது. ஜகாத் என்கின்ற அமல் சஹீஹாகாது, சீராகாது, சரியாகாது. கண்ணியத்திற்குரியவர்களே, நீயத்து தான் அமலை சரியாக்கும், நீயத்து தான் அமலை சீராக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, நீயத் கூலியை பெற்றுத் தரும், நன்மையை பெற்றுத் தரும். ஒருவர் பள்ளிவாசல்ல வந்து அமர்கிறார், சாதாரணமாக அமர்கிறார், அவருக்கு எந்த விதமான நன்மையும் இருக்காது. பள்ளிவாசல உட்கார்ந்த நன்மை வேணா இருக்கும். ஆனால் அவர் அப்படி வருகின்ற பொழுது இஅ்திகாஃபுடைய நியத்தோட உள்ள வந்துட்டார்னு வைங்க, அவருக்கு இஅ்திகாஃபுடைய நன்மையை பெற்றுத் தரும். கண்ணியத்திற்குரியவர்களை நல்லா கவனிக்கணும். அவர் இஅ்திகாஃப்னு தனியா எந்த ஒரு காரியமும் செய்ய போறது இல்ல, பள்ளிவாசல்ல வந்து உட்கார போறார், அவ்வளவுதான். தொழுகையை எதிர்பார்த்தோ வேற ஒரு காரியத்திற்கோ வந்து உள்ள வந்து உட்கார போறார். இவர் சாதாரணமாக வந்து உட்கார்வது நன்மையை பெற்று தராது.
இதை இஅ்திகாஃப் என்கின்ற ஒரு நிய்யத்தை, யாரெல்லாம் இஅ்திகாஃபிற்காக நான் உள்ள வந்து உட்கார்றேன், இஅ்திகாஃப் நிய்யத் செய்கிறேன் உள்ள இருக்கின்றவரை என்கின்ற நிய்யத்தை மனதிலே கொண்டு விடுவாரே ஆனால் அது நன்மையாக மாறிவிடுகிறது. அது நன்மையை பெற்று தந்து விடுகிறது. கணியத்திற்குரியவர்களே, நிய்யத்து தான் அமல்களுடைய தோற்றத்தை பிரித்து காண்பிக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க. 2 ரக்காத் தொழுகிறார், ஃபஜருடைய ஃபர்ல 2 ரக்காத், ஃபஜருடைய முன் சுன்னத் 2 ரக்காத். இந்த ரெண்டு ரெண்டு ரக்காத்துலையும் ஏதாவது மாற்றம் இருக்கிறதா ஃபர்லுக்கும் சுன்னத்துக்கும்? ஃபர்லுடைய 2 ரக்காத்தும் அப்படித்தான், தக்பீர் சொல்லி சலாம் கொடுக்கிற வரைக்கும் 2 ரக்காத் தான். அல்ல அந்த முறைகள்ல எந்த மாற்றமும் இல்லை. ஃபஜருடைய முன் சுன்னத்து 2 ரக்காத்தும் 2 ரக்காத் தான். தக்பீர் கட்டியது முதல் சலாம் கொடுக்கின்ற வரை எந்த மாற்றமும் இல்லை. இந்த 2 ரக்காத்துகளுக்கும் இடையிலே பிரித்து காண்பிப்பத நிய்யத்து தான். இதுல ஃபர்துன்னு நியத் பண்ணிட்டா இது ஃபர்தாயிரும், இதனுடைய அந்தஸ்தே வேற. இதுக்கு சுன்னத்து நியத் பண்ணிட்டா இதனுடைய அந்தஸ்து வேற. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு அமல்களுடைய இரு அமல்களுடைய தோற்றத்தை பிரித்து காண்பிப்பது நியத். அதே மாதிரிதான் ஜக்காத்து தர்மமும். 1 லட்சம் ரூபாய் கொடுக்கிறார், சாதாரணமாக கொடுத்துட்டா தர்மத்து கணத்துல எழுதப்பட்டுரும். அது ஜக்காத்து நியத் பண்ணாதான் ஜக்காத்தா கருதப்படும். அப்ப ஒரு விஷயத்தை அதனுடைய தோற்றத்தை வேறுபடுத்தி காட்டுவது நியத். நியத் இல்லைன்னா வேறுபாடு தெரியாது. கண்ணியத்திற்குரியவர்களே, அது மட்டுமல்ல, சாதாரண பழக்க வழக்கங்களை நியத்து நன்மைகளாக மாற்றிவிடும். சாதாரணமாக நீங்க நடைமுறையில இருக்கக்கூடிய சில பழக்க வழக்கங்கள், சாதாரணமாக இருக்கக்கூடிய நாம் செய்யக்கூடிய சில விஷயங்களை நியத் நன்மையா மாத்திரும். சாதாரணமாக சாப்பிடுறோம், சாப்பிடுகிறோம், தண்ணி பருகிறோம். இது நடைமுறையில நாம உலகத்துல எல்லாரும் பண்ணக்கூடிய காரியம் நாமும் பண்றோம். இதை நீங்க சாதாரணமாக சாப்பிட்டால் எந்த நன்மையும் இல்லை. அதே நீங்கள் சாப்பிடுகின்ற பொழுது அல்லாஹ் குர்ஆனிலே குலு, நீங்கள் சாப்பிடுங்கள்னு சொல்றான். வஷ்ரபு, நீங்கள் தண்ணீர் குடிங்கள்னு சொல்றான். அல்லாஹ் சாப்பிட சொல்கிறான், அல்லாஹ் தண்ணீர் அருந்த சொல்லுகிறான் என்ற கட்டளையின்படி நான் சாப்பிடுகிறேன், என்ற கட்டளையின்படி நான் தண்ணீர் குடிக்கிறேன் என்று ஒரு நிய்யத்து மட்டும் செஞ்சிட்டா அந்த சாப்பிடுற சாப்பாடெல்லாம் நன்மை, ஒவ்வொரு பொருக்கைக்கும் நன்மை. அந்த தண்ணீர் அப்படி நிய்யத்தோட குடிச்சிட்டா ஒவ்வொரு மிடருக்கும் நன்மை. இந்த சாப்பாட்டின் மூலமாக, இந்த தண்ணீரின் மூலமாக கிடைக்கின்ற இந்த சக்தியை கொண்டு நான் உன்னுடைய பாதையிலே செலவு செய்வேன், உன்னுடைய இபாதத்திலே செலவு செய்வேன் அப்படின்னு நிய்யத்தை மட்டும் சேர்த்துட்டா சாப்பிடுகிற சாப்பாடெல்லாம் நன்மை, குடிக்கின்ற குடிநீரெல்லாம் நன்மை, ஒவ்வொரு மிடருக்கும் நன்மை, ஒவ்வொரு பருக்கைக்கும் நன்மை.
கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு வீடு கட்டுறோம், சாதாரணமாக ஜன்னல் வைப்போம், சாதாரணமாக வாசல் வைப்போம். வாசல் இல்லாமல் ஜன்னல் இல்லாமல் எந்த வீடும் இல்லை. இது யதார்த்தமாக நடைமுறையிலே உள்ள ஒன்று. ஆனால் ஜன்னல் வைக்கின்ற பொழுது பாங்கு சப்தம் கேட்க வேண்டும் என்பதற்காக நான் ஜன்னல் வைக்கிறேன் அப்படின்னு ஒரு நீயத்தை மட்டும் மனசுல நினைச்சிட்டா அந்த ஜன்னல் இருக்கின்ற காலமெல்லாம் நன்மை. மனசுல நினைக்கிறது தான் ஒரு நீயத்து தான். கண்ணியத்திற்குரியவர்களை, வீடு கட்டுகின்ற பொழுது நீங்க நல்லா கவனிக்கணும். சாதாரணமாக வீடு கட்டுவது அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இதுல நான் வாஸ்து பார்த்து கட்டுனேன், அந்த மூளை இந்த மூளைன்னு கட்டுறேன்னு நீங்க உங்களுடைய எண்ணத்திலே தவறான நீயத்து வருமேயானால் வீடு எடுக்கிற வரைக்கும் பாவம். இது எப்படி நன்மையோ அது பாவம். நாம நினைக்கிறது தான் இது. இந்த இடத்துல இதனுடைய அளவுபடி இந்த இடத்துல கிச்சன் வருது, இந்த இடத்துல பாத்ரூம் வருது, இந்த இடத்துல பெட்ரூம் வருது, இதுதான் முறை. இல்ல சனி மூலை அக்னி மூலை, அக்னி மூலையில அடுப்படி இருக்கணும்னே நான் வைக்கிறேன் அப்படின்னு வச்சீங்கன்னா அந்த வீடு இருக்கிற வரைக்கும் பாவம். சனி மூலையில இது இருக்கணும்னே நீங்க எதையாவது வச்சீங்கன்னா அந்த வீடு இருக்கிற வரைக்கும் பாவம். இதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா நிய்யத்தப்படி. இது அல்லாவின் மீது நம்பிக்கை கொள்ளாமல் சனியின் மீதும் அக்னியின் மீதும் நம்பிக்கை கொண்டால் நன்மை எப்படி கிடைக்கும்? கண்ணியத்திற்குரிய வீடு கட்டுகின்ற பொழுது இது பாங்குக்காக இந்த ஜன்னல், இது பாங்கு சத்தம் கேட்பதற்காக இந்த வாசல் அப்படின்னு நீங்க நியத் பண்ணீங்கன்னா வீடு இருக்கின்ற காலமெல்லாம் நன்மைகள் எழுதப்பட்டு கொண்டு இருக்கு. கண்ணியத்திற்குரியவர்களே, சாதாரணமான ஒரு காரியம் நியத்தின் மூலமாக நன்மையாக மாறிவிடுகிறது. குடும்பத்தார்களுக்கு நாம செலவு செய்யணும். நம்மை நம்பி வந்த மனைவி, நாம் பெற்றெடுத்த பிள்ளைகள், இவர்களுக்கெல்லாம் நாம செலவு செய்யணும், அவர்களுக்கு பராமரிக்கணும். இது சாதாரணமாக உள்ளது. ஆனால் வஆஷிரூஹுன்ன பில் மஅரூஃப் அல்லாஹ் சொல்லுகிறான், பெண்களோடு நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், அவர்களுக்கு உண்டான எல்லா கடமைகளையும் செய்யுங்கள்னு அல்லாஹ் சொல்லுகிறான். நபிகளார் சொல்லி இருக்கிறார்கள். என்ற அடிப்படையில என்னுடைய மனைவிக்கு நான் உணவு கொடுக்கிறேன், அதற்கு ஆடை கொடுக்கிறேன், வீட்டிலே தங்கணம் கொடுத்திருக்கிறேன் என்ற அடிப்படையில கொடுக்கப்படுமேயானால் கொடுக்கின்ற ஒவ்வொரு உணவுக்கும் நன்மை, உடுத்துகின்ற ஒவ்வொரு ஆடைக்கும் நன்மை. கண்ணியத்திற்குரியவர்களே, அதுதான் நிய்யத் என்பது சாதாரணமான ஒன்றல்ல. மிக சாதாரணமாக நடைமுறையிலே இருக்கக்கூடிய விஷயங்களும் நிய்யத்தின் காரணமாக நன்மைகளாக மாறிவிடுகின்றன. இதற்கெல்லாம் மேல ஒண்ணு இருக்கு, செய்யாமலேயே நிய்யத்திற்கு நன்மை கிடைக்கும். ஒரு காரியம் நம்ம செஞ்சிருக்கவே மாட்டோம், ஆனா நினைக்க மட்டும் செஞ்சிருப்போம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாக சொல்லுவார்களா இல்லையா? ஒருவன் தஹஜ்ஜத்தை நாடி படுக்கிறான், தூங்குறான், தஹஜ்ஜத் தொழுகணும்னு நிய்யத்து என்ன எப்படியாவது சொல்லணும்னு தூங்கிட்டான், அசந்துட்டான், ஃபஜ்ருடைய நேரம் வந்துருச்சு, தஹஜ்ஜத் தொழுகல. நபிகளார் சொல்லுகிறார்கள், அவனுக்கு தஹஜ்ஜத்துடைய நன்மை எழுதப்படுகிறதுண்டான்.
அட தஹஜ்ஜத்தே தொழுகல, வெறும் நிய்யத் மட்டும்தான். தஹஜ்ஜத் தொழுகணும்னு நிய்யத் மட்டும் இருந்துச்சு. கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த நிய்யத்திற்காக ஒரு நன்மை. ஒரு மனிதன் ஒரு காரியத்தை செய்ய நினைக்கிறான், செஞ்சுட்டா 10 நன்மை. செய்யல, நினைச்சு செய்ய. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் மலக்கிடத்துல இப்படிதான் சொல்லி இருக்கிறான். ஒரு மனிதன், ஒரு மோமினான மனிதன் ஒரு நல்ல காரியத்தை செய்யணும்னு நினைக்கிறான், நவா நினைச்சான், ஆனா செய்யல. செஞ்சா 10 நன்மை எழுதுங்க, நினைச்சதுக்காக ஒரு நன்மை எழுதிருங்கன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் மலக்குமார்களிடத்தில் கூறியதாக கூறுகிறார்கள் என்றால், அதே மாதிரி அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு பொருளை கொடுத்திருக்கிறான், அதன் மூலமாக அவன் நிறைய தர்மங்களை செய்கிறான். அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு பொருளை கொடுக்கல, இல்ம மட்டும் கொடுத்திருந்தான். ஆனா அவன் மனசுல நினைக்கிறான், யா அல்லாஹ் அவர் கொடுத்ததை மாதிரி எனக்கு கொடுத்திருந்தா நானும் செய்வேன். 1 கோடி ரூபா ஒருத்தர் தர்மமாக கொடுக்கிறார், ஒரு பள்ளியை கட்டுறதுக்கு கொடுக்கிறார். நல்லா ஞாபகம் வைங்க, நல்லா ஞாபகம் வைங்க. 1 கோடி ரூபா கொடுக்கிறார் ஒருத்தர் ஒரு பள்ளிக்காக. இந்த 1 கோடி ரூபா வச்சு இந்த இடத்தை வாங்கி நல்லா பள்ளி கட்டுங்கன்னு கொடுக்கிறார். பக்கத்துல இருந்தவருக்கு காசு இல்ல, பணம் இல்ல. ஆனா மனசுல நினைக்கிறார், யா அல்லாஹ் இந்த 1 கோடி ரூபாய் என்னிடத்திலும் இருந்தால் நானும் கொடுப்பேனே. கணேசர்குருவிலே நபிகளார் சொல்லுகிறார்கள், அந்த 1 கோடி ரூபாய் கொடுத்ததுடைய நன்மை இவருக்கும் கிடைக்கும். நன்மைகள் சபா ஹதீஸ்ல வருகிறது. அவர் 1 கோடி ரூபாய் கொடுத்திருக்காருங்க, அவர் கொடுக்கலங்க, சும்மா மனசுல தாங்க நினைக்கிறார். அல்லாஹ் நன்மையை தருகிறான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நிய்யத்திற்கு அவ்வளவு மதிப்பும் அவ்வளவு பவரும் இருக்கிறது. நீங்கள் சாதாரணமாக நிய்யத்தை கடந்து விட வேண்டாம் என்பதுதான் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அதே போன்று தொழுகைக்காக நாம் நிற்கின்ற பொழுது முதலாவதாக நாம் என்ன தொழுகிறோம் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி அல்லாஹ்வுக்காக என்பதையும் சேர்த்து நாம் மனதிலே நிய்யத்தை செய்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அடிக்கடி கேட்கப்படுகிற ஒரு கேள்வி இருக்கிறது, நிறைய தொழுகைகளை ஒரே நிய்யத்துல தொழுதுகலாமா? ஒரு நிய்யத் 2-3 தொழுகைகளை சேர்த்து தொழுதுக்கலாமான்னு ஒரு கேள்வி இருக்கிறது. பொதுவாக ஃபர்தான தொழுகைகள்ல எதையும் சேர்க்க முடியாது. இப்ப லொஹருடைய தொழுகை ஃபர்து 4 ரக்காத்துனா லொஹருடைய ஃபர்து 4 ரக்காத்தை அப்படிங்கிறது மட்டும்தான் நிய்யத்தாக இருக்க முடியும். அதோட எந்த அமல்களையும் சேர்க்க முடியாது, எந்த தொழுகையும் சேர்க்க முடியாது. ஆனால் நஃபிலான வணக்கங்களிலே 2 தொழுகையுடைய நிய்யத்தை சேர்த்துட்டா 2 தொழுகையுடைய நன்மையும் கிடைக்கும். உதாரணமாக ஒருத்தர் தொழுகை பள்ளிவாசலுக்கு உள்ளே வருகிறார், லுஹருடைய முன் சுன்னத் தொழக்கூடிய ஒரு நேரம். இப்ப லுஹருடைய முன் சுன்னத் தொழுவதற்காக அவர் தயாராகின்ற சூழ்நிலையில யாரெல்லாம் தஹிய்யத்துல் மஸ்ஜித் 2 ரக்காத்தையும், தஹிய்யத்துல் மஸ்ஜித் 4 ரக்காத் நியத் பண்ணிக்கலாம், 4 ரக்காத்தையும் லுஹருடைய முன் சுன்னத் 4 ரக்காத்தையும் நீங்கள் தஹிய்யத்துல் ஒழுவையும் சேர்த்துக்கலாம், தஹிய்யத்துல் ஒது 4 ரக்காத்துகளையும் நான் எல்லாத்தையும் சேர்த்து நான் தொழுகிறேன்.
இது ஃபர்து இல்ல, சுன்னத், சுன்னத் நஃபில் இவைகளை சேர்க்கின்ற பொழுது ஒரே நியத்துல இந்த மூணு தொழுகைகளையும் தொழுது கொள்வது தவறில்லை. மூணுக்கு நன்மை கிடைச்சிரும். தஹியத்துல் மஸ்ஜிதுடைய நன்மை கிடைக்கும், தஹியத்துல் ஒலுடைய நன்மை கிடைக்கும், முன் சுன்னத்துடைய நன்மையும் கிடைக்கும். அப்ப ஃபர்து வாஜிப் அல்லாதவைகளிலே சில 2-3 நஃபிலான தொழுகைகளுடைய நிய்யத்தை சேர்த்துக் கொள்வதனால் எந்த விதமான தவறும் இல்லை, நன்மைகளும் நிறைய கிடைக்கும் அப்படிங்கிறத ஞாபகத்திலே வைத்துக் கொண்டு கண்ணியத்திற்குரியவர்களே, தொழுகையிலே நாம் தொழுகைக்கு முன் கவனிக்க வேண்டிய முக்கியமான 6 காரியங்களை பற்றி நாம் பேசி இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரங்களிலே தொழுகையினுடைய ஆரம்ப நிலைகளிலிருந்து சலாம் கொடுக்கிறது வரை உண்டான நிகழ்வுகள் குர்ஆன் ஹதீஸினுடைய தெளிவான ஆதாரத்தின் அடிப்படையிலே சொல்லப்படும். அல்லாஹ் தஆலா முழுமையாக கேட்டு முழுமையாக நடைபெடுத்தக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.